Hi hello welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி வந்து கர்ணப்புறாவை ஏற்றி விட போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒரு விசேஷமாக பண்ண போகிறோம். ஸோ அதாவது கர்ணப்புறா விசேஷ் தவுடால் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பண்ணலாம், டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஐடியா இருக்குது. ஸோ நேராக வீடியோக்குள்ளே வாங்க. வீடியோக்குள்ளே போய்ட்டு நம்ம வந்து அப்படியே கேஜை அப்டேட் பார்த்துட்டு, ஸோ முடிஞ்சால் அதையும் பார்த்துட்டு அப்புறம் வந்து புறாக்களையும் ஏற்றி விடலாம். நாங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
அதாவது கர்ணப்புறா விசேஷ் தவுடால் அந்த. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே வந்து ஒரு கர்ணப்புறா வச்சுருந்தோம். அதாவது சாரி, ரெண்டு கர்ணப்புறா வச்சுருந்தோம். அதாவது ஒரு ஒயிட்டு, அதுக்கப்புறம் காப்பிக்கு போட்டிருந்தோம். அதுக்கு செட் ஆகலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒயிட்டு கூட நம்ம இன்னொரு கர்ணையை போட்டிருந்தோம். அதுவுமே செட் ஆகலன்னு சொல்லிட்டு அதையும் ஏற்றிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஒயிட்டு மட்டும் ரொம்ப நாளாக கிடந்துச்சு. இது வந்து நம்ம கணேஷ் புறா இருக்கார்ல, அவர்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு வந்த புறா தான் இந்த கர்ணப்புறா. அது ரொம்ப நாளாக கேஜிலே இருந்துச்சு. ஃபோக்கஸ் செய்ய மாட்டேங்குது. ஸோ நம்ம ரொம்ப நாளாக இருந்துச்சு. இப்போ அதையும் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நேராக போய்ட்டு இதுக்கு செட்டுக்குள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் செட்டில் இருந்து ரெண்டு மூணு கர்ணப்புறாவை எடுத்து தவடானையும் எடுத்து போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ட்ரை பண்ணுறோம். வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு புறாவுமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ அது என்னென்ன புறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தவிடாலு. ஸோ அந்த தவிடால் வந்து ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப நாளாக நம்மக்கிட்டே கிடக்கு, நம்ம கேஜிலேயே கிடக்கு. இது கூட நம்ம மண்டையில் வெளில அதோட ஃபீமேலை வந்து போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக ஒரு புறான்னு இருக்குது. அதுக்கு இதாட்டு பந்தயமாக ஒரு படத்தை இறக்கிருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜாக்கு, அதாவது கர்ணப்புறா. ஸோ ஜாக்கெலாம் கிடையாது, நான் சும்மா சும்மா அந்த வீடியோ காண்டி சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம புதுசாக போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இந்த தான் இருக்குது. ஸோ அந்த ரெண்டுத்தையும் நம்ம அந்த ட்ரிப்பு கொஞ்சம் புதுசாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் இது பண்ணுறோம். சரி right, okay, D start 1 2 3. அதை விடு, ரெண்டுத்தையும் சேர்த்து விட்ருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பறக்கான்லே. ஸோ நம்ம சேர்த்து விட்ருக்கலாம். ரைட் ஓகே, ஒன்று ஒன்றா விட்ருக்கோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே இந்த வருது. ஸோ புறா பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டுருக்கு. ரைட்டு, ரெண்டு பறக்குது. எவ்வளோ நேரம் பறக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைமர் போட்டிருக்கோம். ஸோ கரெக்டாக டைம் வந்து பார்த்தீங்கன்னா 12:23. ஸோ 12:23க்கு இருக்கோம். ஸோ 9 செகண்ட் கிட்ட ஓடிட்டு இருக்கு. ஸோ புறாவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பறந்துட்டுருக்கு. ரைட்டு ஓகே, ஃபுல்லாக நம்ம இதுக்கப்புறம் தான் நம்ம புறா விட்ற மாதிரி தெரில. ஸோ பார்ப்போம் என்னன்னு. ஏன்னா தவிடாலே அந்த அளவுக்கு பறக்காது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற தவிடால் வந்து பறந்து ரொம்ப நாள் ஆகுது. இருந்தாலும் கூட ஒரு புறா பறக்கட்டுமேன்னு சொல்லி தான் நான் அந்த கருணையும் விட்டுருக்கேன். ஸோ இதுவும் டைம் எப்படி இருக்குது, அதுக்கு முன்னாடி நம்ம இந்த புறா திறந்துடவே கூடாது. எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி பறக்கட்டும், பார்த்துக்கலாம். ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா லைவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ 3 நிமிஷம் 9 செகண்ட் 10 செகண்ட் வந்துட்டு. ஸோ நம்ம மாப்பிள்ளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டேக் பண்ணி பறந்துட்டு இருந்தான். ஸோ நான் கூட சொல்லலாம்னு நினச்சேன் கருணைக்கு டஃப்பு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து இறங்கிருச்சு. ஸோ உங்களுக்கு காமிச்சிடுறேன். இந்த இருக்குல்ல இந்த மரத்துக்கு பின்னாடி.
ரெண்டில் இறங்கி நின்ற வேண்டியதான். ஸோ அந்த மரத்துக்கு பின்னாடி நிற்கிது புறா, அந்த அன்னைக்கில். ஸோ இறங்கிடுச்சு. 3 நிமிஷம் பறந்துருக்கு தவிடாளி. ஸோ கர்ணப்புறா எவ்வளோ நேரம் பறக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புறா வந்து கரெக்டாக 16 நிமிஷம் 13 செகண்டு அந்த டைம் கிட்ட பறந்துட்டுருக்கு அந்த இருக்குல்ல. ஸோ அப்படியே புறாவை உங்களுக்கு காமிக்கேன். புறா எங்கே?
சைடு எங்கே இருக்கும்?
ஸோ சைடு ஏறிடுச்சு. இப்போ தான் பார்த்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கு பின்னாடி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பறந்துட்டுருக்கு நம்மக்கிட்ட. இது கொஞ்சம் தான்.
பின்னாடி தண்ணி இருக்குது, பின்னாடி தண்ணி இருக்குது.
ஆ ஆ ஆ அந்த வருது. அதான் அதான் அதானே அந்த வருதுல, அதுதான் பறந்துகிட்டே தான் இருக்குது.
அவனே தான்.
பார்க்கலாம். அது போக நம்ம முஸ்கி வேற கீழே வந்து நிற்கிது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 25 நிமிஷம் ஆயிருக்கு. 31 செகண்ட் கிட்டே போயிட்டுருக்கு. அப்படியே புறாவாக பார்த்துடலாம். புறா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் இறங்கிட்டு தான் சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ அந்த வரக்கலாம். ஸோ அந்த பறக்கு பாருங்க, இந்த டேங்குக்கு அப்புறம் வருதா அந்த இதெல்லாம் இப்போ நல்லா தெரியுது. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறங்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம்.
ஒரு 5 நிமிஷத்துல இறங்கிடுவானுங்க.
கிட்ட தான் பறக்குது. ஆனால் அந்த ஏற்றி விட்ட தவிடால அதே இடத்துலயே நிற்கி, இடம் மாறாமல் அப்படியே நிற்கிது.
ஒரு 26 நிமிஷம், ஒரு 26 நிமிஷம் இருக்குது.
டேங்கில் 26 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணப்புறா நல்லா தான் பறந்துட்டு இருந்துச்சு. இப்போவும் நல்லா தான் பறந்துட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த தவிடாலும் இந்த முஸ்கியும் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த இருக்குல்ல இந்த முஸ்கி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏற்றி விட்ட தவிடாள், இது ரெண்டுமே அதை இது பண்ணியிருந்தா இப்படி பறந்து பறந்தே அதை நல்லா பறக்கிறதையும் இறக்கி விட்டுருன்னு நினைக்கிறேன். கரெக்டாக எவ்வளோ நேரம் பறந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எப்படி ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது பாரு.
33 நிமிஷம் 44 செகண்ட்.
33 இந்த இருக்குல்ல பறந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் கொஞ்சம் தாழ்வான பகுதிக்கு கீழே இறங்கிடுச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புறா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பறந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ உங்களுக்கே பார்த்தாலே இந்த இருக்குல்ல பார்த்தா. ஆனால் பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. உங்களுக்கு கீழே காமிக்க பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி தூர ஆரம்பிச்சிருச்சு.
25
இந்த கரணம் வச்சு இது வேற வந்துட்டு இருக்கு முஸ்கி. அப்புறம் அந்த புறா அங்கே நிற்கிது. வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலி மழை வந்து நம்ம டோர்னமெண்ட்டே வந்து சொதப்பி தள்ளிடுச்சுன்னு தான் சொல்லலாம்.
நல்லா கீழே இறங்கி
அதுக்கும் இதுக்கும் போட்டிருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணப்புறா நீடிச்சு பறந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு மணி நேரம் தாண்டி இருந்தா நினைக்கிறேன். வேற நம்மக்கிட்ட வந்துட்டு வந்துட்டு போகிறான்.
33 நிமிஷம்,
ஸோ செகண்டும் வந்து பார்த்தீங்கன்னா 34 செகண்ட் நிமிஷம் கிட்ட போயிடுச்சு. இந்த இடத்துல பறந்துட்டே இருக்கு.
35 ஆயிடுச்சு.
35 ஆயிடுச்சு. ஸோ ஆஃப் அன் ஹவர் தாண்டி பறந்துட்டுருக்கு. சரி ரைட்டு, மழையை வேற வந்துருச்சு.
இன்னும் பறக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்க்கலாம். தவிடாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க வந்து தண்ணி குடிக்க வந்திருக்காங்க. தண்ணி குடிச்சிட்டு நிற்காங்க. கர்ணப்புறா வந்து பார்த்தீங்கன்னா இந்தா அப்படியே தாழ்வாக தான் பறந்துட்டுருக்கு. இறங்கணும்னு பார்க்க, ஆனால் இறங்க மாட்டேக்கான். சும்மாவே இறங்க மாட்டான். இதில் வேற பெரிய மேட்ச் வேறு பெட்க்கு கட்டியிருக்கேன் தவிடாளுக்கும் இவனுக்கும். அப்போ இறங்குவானா நம்மாலே? அது நம்ம ஆடுகளம் மாதிரி தான். அடுத்த வேறு 10 நிமிஷம் வந்துட்டு ஆட்டையை மட்டும் கொடுத்துறாத அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செகண்ட் உங்களுக்கு காமிக்கேன்.
37. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிச்சுன்னு சொல்லியிருந்தேன் போன இதில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை லேசாக விட்டுருச்சு, சட சட சடன்னு பிடிச்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாகிட்டு ஆகிட்டு. ஓகே, நல்லது தானே. நான் பார்க்கலாம் கூடிய சீக்கிரத்தில் இறங்குதா என்னன்னு. ஒரு மணி நேரம் பறந்துரும்னு நினைக்கிறேன். அதையே தாண்டி தான் பறக்கும். ஆனால் நம்மளுக்கு தான் மாடியில் கிடந்து இது பண்ண கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது.
வந்துட்டான் மாடியில் உட்கார பசங்க
பார்ப்போம் என்னன்னு. ஸோ ஃப்ரெண்ட், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா புறா வந்து இறங்க போகுது தான் நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், என்ன பாருங்கள் எவ்வளோ பக்கத்தில் பறக்குன்னு. இங்கேருந்து இவ்வளோ தான் டிஸ்டன்ஸ் இருக்குது. அது போக மேலே ஏறி வட்டம் போட்டுகிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி தாழ்வாக, ரொம்பவும் தாழ்வாக வட்டம் போடுது. இதுக்கப்புறமும் என்னன்னு தெரில இறங்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் பறந்துருக்கு அப்படின்னா 43 நிமிஷம் பறந்துருக்காப்புல.
43 நிமிஷம்.
டைம் இன்னும் ஓடிட்டு தான் இருக்குது. பார்க்கலாம்,
45 நிமிஷம் பறந்துருவான்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு 1 hour அடிச்சிருவான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 50 நிமிஷம் கிட்ட ஆகிட்டு புறா வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா பறந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த இருக்குல்ல. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா புறா வந்து 1 மணி நேரம் பறக்க போகுது. 59 நிமிஷம் 35 36 செகண்டுக்கிட்ட போயிட்டுருக்கு. புறாவும் வந்து பார்த்தீங்கன்னா பறந்துட்டு தான் இருக்குது. நானும் இன்னும் 1 மணி நேரம் கிட்ட மாடியில் தான் இருக்கேன்.
அவன் அதே இடத்துல இறங்கிட்டான். 3 நிமிஷத்துல அவன் இறங்கிட்டான்.
பார்த்தீங்கன்னா அது அப்புறம் இருந்து 3 நிமிஷத்துல அது இறங்கிடுச்சு. அதுக்கப்புறம் அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது உள்ளே போக பார்க்குது, உள்ளே உள்ளது வெளியே வர பார்க்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணப்புறா வந்து தாழ்வான பகுதியிலே பறந்துகிட்டே இருக்குது. தலைவனை ஆளை காணோம், எங்கே போனோன்னு தெரியலையே. எங்கேயும் போய் இறங்கி இறங்கி ஒளிஞ்சிட்டா.
இறங்கலாம் இல்லை, இவ்வளோ நேரம் நான் பார்த்தேன்.
இறங்குனா இவ்வளோ நேரம் பார்த்தோம். ஸோ வெயிட் பண்ணுங்க, வந்தால் பறக்க பாருங்க. ஓ, இறங்கவே இல்லை. ஆனால் இறங்காம இன்னும் பறந்துட்டு தான் இருக்குது நம்ம புறா, கர்ணப்புறா. ஃபைனலி பார்த்தீங்கன்னா 1 hour பறந்துருச்சு. 1 hour பறந்து போய்ட்டுருக்கு, செகண்ட் போய்ட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 மணி நேரம் 18 நிமிஷம் தாண்டி 36 செகண்ட் 38 செகண்ட் கிட்ட போய்ட்டுருக்கு.
1 மணி நேரம் 18 நிமிஷம் 36 செகண்டு.
புறா வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல, அந்த பறந்துட்டுருக்கு. இன்னும் இறங்குற மாதிரியே தெரில. நம்ம இன்றைக்கி தான் ரொம்ப நேரம் மாடியிலே இருக்கோம். டைம் ஸ்பெண்ட் பண்ணி வெயில் அடிக்கி மழை பெய்யுது, கசகசன்னு இருக்குது. பார்ப்போம், இறங்குற மாதிரி தெரில.
மழையிலையும்
இவ்வளோ நேரம் இறங்கு இறங்கு இறங்குன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இறங்கல. எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் தான் இறங்கும்னு நினைக்கிறேன். சார் கீழே போயிடலாமான்னு பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக புறா வந்து 1.5 மணி நேரம் கிட்ட பறந்துருக்கு. 1 மணி நேரம் 26 நிமிஷம் போயிருக்கு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புறா வந்து இன்னும் பறந்துட்டு தான் இருக்குது. இப்போ தான் பறந்துச்சாங்களா அழகானோ.
வெயிட் பண்ண மரத்துக்கு
ஸோ அந்த மொபைலை அப்பப்போ ஃபோக்கஸ் வேறு ஒன்றும் ஆக மாட்டேங்குது.
அந்த
இங்கே அந்த பறக்க பாருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புறா வந்து 1 மணி நேரம் 37 38 நிமிஷம் கிட்ட பறந்துட்டுருக்கு. அப்படியே புறா வந்து வாங்கி பார்க்கலாம். கரெக்டாக நான் வீடியோ போகிற டைமில் தான் அந்த புறா எங்கேயாச்சும் ஓடிடுது. இவ்வளோ நேரம் என் கண்ணுக்கு முன்னாடி பறந்துட்டு இருந்துச்சு. எப்போம்லாம் நான் அந்த வீடியோவை காமிக்கிறேனோ அப்போம்லாம் எங்கேயாச்சும் போயிடுது. அந்த ஒரு பட்டை ஒன்று பறக்கு பாருங்க. இங்கே ஒரு பட்டை வேறு விட்டுட்டு இருக்காங்க, பட்டை வேறு பறந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்லேருந்து வராமுங்க.
என்னடா இந்த வரான் இவன் இறங்க மாட்டான்.
பெங்களூர் 5 புறா நிற்கி இந்தா வருதுல்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இறங்குற மாதிரியே தெரில. நம்மளும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கிட்ட மாடியிலேயே உட்காந்துட்டே இருக்கோம். நம்மளுக்கும் போர் அடிக்குது. சரி நம்ம அப்படியே கீழே போயிடுவோம். இதுக்கப்புறம் நம்ம ஈவினிங் மாடிக்கு வந்து எல்லா புறாவையும் விடலாம். நான் சீக்கிரமாக வந்து இந்த புறாவெல்லாம் விடலான்னு தான் பிளான் பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க கூட ஏற்றி விட்டவன் இறங்கிட்டான். 3 நிமிஷத்தில் இறங்கிட்டான். அதுதான் தவிடாலோடைய பவரு. டக்குன்னு இறங்கிட்டு மற்றபடி பார்த்தீங்கன்னா அது நல்லா பறந்துட்டு தான் இருக்குது. இந்த இடத்துல நானும் தாழ்வா பறக்கு தாழ்வா பறக்கு இறங்கிடும் இறங்கிடும்னு பார்க்குறேன். இறங்குற மாதிரி கூட தெரில. விசில் அடிச்சும் கூப்பிட்டாச்சு. சரி பறக்கிற புறா பறக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சாயங்காலம் வந்து இதோடைய கண்டினியூஸ் வந்து பார்க்கலாம்.
40 நிமிஷம்.
இந்த இடத்துல நான் அப்பப்போ வந்து பார்க்க தான் செய்வேன். இருந்தாலும் இதுவும் ஓடிட்டு தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம புறா வந்து 2 ஹவர்ஸ் பறந்துருக்கு. அதாவது 2 மணி நேரம் கிட்ட பறந்துட்டு. ஸோ டைமும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 2:30 ஆயிடுச்சு.
இந்த கருத்து பாருங்க இது.
ஸோ 2:30 மணி ஆகிட்டு நம்ம இப்போ போய் சாப்பிட போகிறோம். சாப்பிட போயிட்டு வந்துட்டு ஈவினிங் ஒரு 4 மணி இல்லை முடிஞ்சால் ஒரு 5 மணிக்கிட்டே வரலாம். வந்துட்டு புறா என்ன கண்டிஷனில் இருக்குது, இறங்கியிருக்குமா இறங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த இந்த.
ஸோ ஓகே, போயிட்டு வந்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல்லுமே புறாவை ஏற்றி விட்டோம். அதாவது கர்ணப்புறா விசஸ் வந்து பார்த்தீங்கன்னா தவிடால் ஏற்றி விட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணப்புறா தான் ரொம்ப நேரம் பறந்துச்சு. அதாவது லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் கிட்ட பறந்த மாதிரி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சரி ஈவினிங் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாடிக்கு போக முடியல, புறாவையும் அடைக்க முடியல. அந்த மாதிரி சுச்சுவேஷனால நம்ம வந்து அந்த புறா ஃபைனலாக எவ்வளோ நேரம் பறந்துச்சு, எப்போ இறங்குச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு ஒரே அடிக்காக போனோம். போயிட்டு உடனே சரி புறா ஃபுல்லாக அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செட்டை திறந்தோம். செட்டை திறந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளியே தான் நின்றுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுட்டை போட்டு விட்டு எல்லாத்தையுமே ஒரு அளவாக அடைச்சாச்சு. ஸோ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கர்ணப்புறாவுமே இறங்கிருச்சு, இறங்கி அடைஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எப்பவும் போல் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுக்கு மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஹாப்பி நியூ இயர், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓகே பை, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay bye friends.